ஞானஸ்நானம் எடுக்கவும் கொடுக்கவும் ஒரே நாமம் தான் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஞானஸ்நானம் வந்து பெரிய ஒரு டிஸ்கஷனுக்குரியதான ஒரு சப்ஜெக்டாக மாற்றி விட்டார்கள். ஆனா வேதம் ஞானஸ்நானத்தை குறித்து ரொம்ப தெளிவாக தான் சொல்லுது. பல ஞானஸ்நானங்கள்லாம் கிடையாது. எபேசியர் நாலுல ஒரே ஞானஸ்நானம் தான் உண்டு. அப்ப ஞானஸ்நானம் கொடுக்கவும் சரி எடுக்கவும் சரி ஒரு நாமம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது சத்தியம். உடனே நமக்கு எப்பதான் வரும்? மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொன்னதானே அந்த வார்த்தை, போய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னார். உண்மைதான். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்ன வார்த்தை உண்மைதான். எல்லாரும் போய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலதான் ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். போய் நீங்க அப்போஸ்தலர் வாசிச்சு பாருங்க, எல்லாரும் போய் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தார்கள், கர்த்தருடைய நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தார்கள், இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தார்கள் என்று சொல்லி வாசிப்பீங்க. பல இடங்கள் காணப்படுது. ஒரு இடத்துலயும் போயிட்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் உனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்னு கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆனால் இயேசு சொன்னபடியே தான் கொடுத்தார்கள். என்னன்னா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில தான் ஞானஸ்நானம் கொடுத்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்பது யாரை குறிக்கிறது என்று அறிந்து ஞானஸ்நானத்தை கொடுத்தாங்க. நான் சொன்னேன்ல, தேவன் என்பது இயேசுவை தான் சுட்டி காண்பிக்குது, கர்த்தர் என்பது இயேசுவை தான் சுட்டி காண்பிக்குது, ஆபிரகாமின் தேவன் என்பது இயேசுவை தான் சுட்டி காண்பிக்குது. நான் யெகோவான்னு சொல்றாரு, அது அவரை தான் சுட்டி காண்பிக்குது. அப்ப நான் யெகோவாவின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கிற அர்த்தமே கிடையாது. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கிற அர்த்தமே கிடையாது. ஏன்னா பிதா குமாரன் பரிசுத்த ஆவின்றது யாரை குறிக்குதுன்னு உனக்கு? அப்ப வேதத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அப்போஸ்தலர்களில் ஞானஸ்நானம் அங்கதான் சபை தொடங்கின பிறகு ஸ்டார்ட் ஆகும். போய் எல்லாரும் என்ன ஞானஸ்நானம் கொடுத்தாங்க? இயேசு Christ வின் நாமத்தினால ஞானஸ்நானம். இன்னைக்கு பயங்கர பிரச்சனை எல்லா சபைகள் என்னன்னா, இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க, இவங்க பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க. இவங்க ஒரு குரூப், அவங்க ஒரு குரூப். நீங்க அறியாத நாட்களில பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்றிருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது இயேசுவின் நாமத்தினால கொடுக்கப்பட்ட ஞானஸ்நானம் தான். நீங்க உடனே திரும்ப இன்னொரு ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் சொல்லல, நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லி கொடுக்கிறேன். என்ன அப்படின்னா, ஞானஸ்நானம் என்று சொன்னால் கொடுப்பதும் சரி எடுப்பதும் சரி அது இயேசுவின் நாமத்தினால கொடுக்கப்படவும் எடுக்கப்படவும் வேண்டியதான ஒரு காரியம். இதை வந்து பெரிய டிஸ்பியூட் ஆக்கி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் சத்தியத்தை சொல்றேன் விளக்குறேன் என்று சொல்லி இயேசு Christ நாமத்தினால ஞானஸ்நானம் கொடுக்கறது அது தப்பு, தனி குரூப், அது அப்படி கிடையாது. உண்மையாலும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படிதான் கொடுக்கணும். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், கொரிந்துவிலே Christ இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாயிருக்கிற தேவனுடைய சபைக்கும் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் நாமத்தை சரி, இந்த இதை நான் முடிச்சிடறேன், ஞானஸ்நானத்தை நான் முடிச்சிடறேன். என்ன, அப்போஸ்தலர் பத்தொன்பது ஐந்து, அப்போஸ்தலர் பத்தொன்பது ஐந்து, அதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்போஸ்தலர் பத்தொன்பது ஐந்து வாசிக்கிறோம் உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக. இதை கேட்டபோது கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு, பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு Christ வின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ரோமர் ஆறு மூன்றுல பொதுவான ஒரு காரியத்தை குறித்து பேசுது. Christ இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? அப்ப இயேசு சொன்னபடிதான் அத்தனை அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணாங்க, ஞானஸ்நானம் கொடுத்தார்கள். ஆனபடினால நிறைய விவாதிக்க வேண்டியதான ஒரு சப்ஜெக்டே கிடையாது. ஞானஸ்நானம் கொடுக்கிறதும் எடுக்கிறதும் இயேசு Christ வினுடைய நாமம் இல்லாதபடி அதை செய்யவே முடியாது. அது அர்த்தமும் கிடையாது.